சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து திரும்பவும் பிரயாணத்தில் சந்திக்கிறோம். ஊரில் இருந்து நெருங்கிய சொந்தங்கள் பிரயாணம் பண்ணியிருந்தாங்க. சிங்கப்பூரில் அநேக பிரயாணங்கள் நாங்கள் பண்ணோம். வெளிநாடுகளுக்கும் நாங்கள் பிரயாணம் பண்ணோம். அநேக காரியங்களில் வீடியோ போட முடியல. திரும்பவும் இந்த பிரயாணங்களில் நம்ம தொடர்ந்து பிரயாணிப்போம். இன்னைக்கு ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் யாக்கோபுடைய பிரயாணத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். யாக்கோபு லாபானை விட்டு வந்து இப்போ வந்து இஸ்ரவேலுக்கு நட கானானுக்கு நேராக அவர் வந்து போய்கிட்டு இருக்கிறார். அப்போ வந்து தன் சகோதரனாகிய ஏசாவை சந்திக்கும்படியாக வேலைக்காரர்களை அனுப்புகிறார். அப்போ அவங்க வேலைக்காரங்க சொல்றாங்க, ஆறாவது வசனம், அந்த ஆட்கள் யாக்கோபின் இடத்திற்கு திரும்பி வந்து, நாங்கள் உம்முடைய சகோதரனாகிய ஏசாவின் இடத்திற்கு போய் வந்தோம், அவரும் நானூறு பேரோடு உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள். இந்த பிரயாணம் எப்படிப்பட்ட பிரயாணம் அப்படின்னா, நம்ம உலகத்துல நிறைய மனிதர்களோட பழகணும். நிறைய காரியங்கள்ல நமக்கு வந்து ஒத்து வந்துச்சு, ஒத்து வரல. நிறைய காரியங்கள்ல நம்ம வீழ்ந்து கிடந்தோம், நம்மளை தூக்கி விட யாருமே இல்லை. தேவனால நம்ம ரட்சிக்கப்பட்டு இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம். அதாவது சபைக்குள்ள வந்துட்டோம். இப்போ வந்து இப்போ நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிற நம்மளுக்கு எப்போதுமே ரெண்டு டைப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உலகத்துல இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, சர்ச்சுக்குள்ள இருக்கிற சகோதர சகோதரிகள் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. இப்போ இந்த உலகத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு பிரிவினையோ வந்தா நம்ம ஈஸியா பேசிடலாம். இல்ல டக்குன்னு மனமுறிவாக்கும்படியாக நம்ம இருதயத்துல இருக்கிற எந்த வார்த்தையும் நாவல பயன்படுத்தி நம்ம பேசியிருப்போம். ஆனா எப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்குள்ள வந்தோமோ அப்பவுமே நாவில நமக்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு, நம்ம சிந்தனையில நமக்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு. இப்போ உலகத்துல இருந்து நான் வந்துட்டேன், சர்ச்சுக்குள்ள வந்துட்டேன், இனி எல்லாமே பரிசுத்தம், எல்லாமே நன்மை, எல்லாமே வந்து துதி ஆராதனை அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. ஒருவேளை நீங்க புதுசா இருக்கீங்கன்னா உங்க என்விரான்மெண்ட் உங்களுக்கு அப்படி தெரியலாம். எப்படி வெளியே ஒரு உலகத்துல இருந்து நீங்க உள்ள வந்தீங்களோ அதே மாதிரி சபைக்குள்ள ஒரு உலகம் இருக்கு. ஒரு உலகம்னா அசுத்தம் அப்படின்னு நான் சொல்ல வரல. சபைக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவருமே உலகத்துக்குள்ள இருந்து இந்த சபைக்குள்ள வர்றவங்க தான். அப்போ எல்லாருக்குள்ளேயுமே அந்த உலகத்தில் இருக்கிற சில கரைகள் இருக்கும். நான் வந்து கீழ்ப்படியாமையிலிருந்து ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்திருப்பேன். ஆனா எனக்குள்ள இன்னும் பெருமை அப்படிங்கிற காரியம் இருக்கும். அதை போக்கும்படியாக, அதுல இருந்து விடுதலை பெறும்படியாக நான் போராடிக்கிட்டு இருப்பேன். இன்னொருத்தர் ஆஹ் பெருமையினால ரட்சிக்கப்பட்டு, பெருமை காரியத்தினால இழுபட்டு அவர் ரட்சிக்கப்பட்டு பெருமையை விட்டுட்டு இப்ப சபைக்குள்ள வந்திருப்பாரு. ஆனா அவர் கீழ்ப்படியாமை அப்படிங்கிற அந்த பாவத்தை எப்படி விடன்னு தெரியாம கர்த்தர் சமூகத்துல அதற்காக விடுதலைக்காக ஜெபிக்கிறவரா இருப்பார். இப்படி சபையில இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்துல ஜெயிச்சுதான் உள்ள வந்திருப்பாங்க.
ஆனாலும் இன்னும் சபைக்குள்ள எத்தனையோ காரியங்களை ஜெயிக்கும்படியாக அவங்க தேவ சமூகத்துல மன்றாட்டை ஏறெடுத்து கொண்டே இருப்பாங்க. அதே போல தேவனும் அவர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். அப்போ எனக்குள்ள ஒரு குறையோட தான் நான் சபைக்குள்ள வந்திருக்கேன். இப்படி சபைக்குள்ள இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு குறை உண்டு. அப்போ எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு குறைவு இருக்குங்கும் போது சபைக்குள்ளேயும் ஒரு உலகம் இருக்கு. நீங்க வெளியே எப்படி அ- அநேக காரியங்களை சந்தித்தீங்களோ, பெருமை, அ, பொறாமை, அ, வன் கண்கள், அ, ஆ, தூஷணங்கள், இது சபைக்குள்ளேயும் இருக்கும். அநேகருக்குள்ள இருந்து சிலருக்கு தெரியும் அதை விடணும்னு போராடுவாங்க, சிலருக்கு அவங்களுக்கு தெரியாமலேயே உள்ள இருக்கும். அப்போ இந்த யாக்கோபுடைய பிரயாணம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, வெளியே உலகத்துல இருக்கிற ரா-, லாபானையும் அவனுடைய பிள்ளைகளையும் அங்க இருக்கிறவர்களையும் சமாளித்து எங்க வந்துட்டாரு? கானான் தேசத்துக்கு வரலான்னு வந்துட்டார். ஆனா தன் சொந்த சகோதரனாகிய நம்ம சொந்த சகோதர சகோதரிகளாகிய இந்த சபைக்குள்ள, இந்த உலகத்துக்குள்ள, இந்த இரத்த சம்பந்தமான இந்த உறவை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம யாக்கோபு இப்போ இந்த போராட்டத்துல இருக்கிறார். இந்த பிரயாணத்துல யாக்கோபு சந்தித்த முதல் பெரிய அப்ஸ்டக்கிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசாவை நான் எப்படி சமாளிக்க போறேன்? நீங்க சபைக்குள்ள வரும்போது வெறுமன தேவ செய்தி, ஊழியர், வசனம், ஆராதனை அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வளர வளர நீங்க சபைக்குள்ள போக போக கர்த்தர் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தெடுத்து அங்க இருக்கிற நிறைய சகோதர சகோதரிகளோட பழகவும் உங்களை அடுத்த கட்டத்துல சபைக்கு பிரயோஜனமாக இருக்கும் தேவன் பயன்படுத்துவார். அப்பதான் நீங்க சபையில இருக்கிற ஒவ்வொருவன் மனிதர்களோட பழக ஆரம்பிப்பீங்க. அந்த பழக்கம் ஆழமான நட்பாகவும் உறவாகவும் மாறும். அப்படி மாறும்போதுதான் அவ-, அவங்களுக்குள்ள இருக்கிற போராட்டம் உங்களை தாக்குறத நீங்க பாப்பீங்க. அப்ப நம்ம உலகத்துல இருக்கிறது கூட டக்கு டக்குன்னு பேசுறது, இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறதெல்லாம் சபைக்குள்ள செய்ய முடியாது. உலகத்தை விட்டுட்டு தான் சபைக்குள்ள வந்திருக்கோம். இந்த சபைக்குள்ள இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு சாட்சி இருக்குதான் செய்யுது. அவங்க எல்லாருக்குள்ளேயும் தேவன் இருக்கிறார். அதனால தேவ ஆலோசனையோட தான் சபையில இருக்கிற சகோதர சகோதரிகளை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். அப்போ யாக்கோபு லாபானை விட்டு வரும்போது இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு ஜெபிச்சாரானா இல்ல. ஆனா தன் சொந்த சகோதரனாகிய ஏசாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம தேவ சமூகத்துல ரா முழுவதும் ஜெபித்து அதற்காக போராடுகிறவராக காணப்படுகிறார். அப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த பிரயாணம் உண்டு. அதனாலதான் கிறிஸ்தவை கிறிஸ்துவை பார்க்கணும், கிறிஸ்தவனை பார்க்க கூடாது. ஆனா நம்ம எல்லாருமே சாட்சியா இருக்க அழைக்கப்பட்டவங்க தான். நம்ம எல்லாருமே அந்த சாட்சியை காத்து கொள்ளணும் தான். ஆனாலும் நிறைய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை பார்க்காம கிறிஸ்தவர்களை பார்க்கிறதுனால இந்த மார்க்கமே இப்படித்தான், இந்த ஊழியர்களே இப்படித்தான், இந்த டினாமினேஷனே இப்படித்தான் அப்படின்ட்டு நிறைய நேரம் முத்திரை குத்தப்படுகிறார்கள்.
அந்த காரியத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ ஒரு இண்டிபெண்டன்ட் சர்ச்சில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டுனா எல்லா இண்டிபெண்டன்ட் சர்ச்சும் இப்படிதான் இருக்குமா? ஒரு ஊழியர் சில தவறு பண்ணிட்டாங்கன்னா எல்லா ஊழியரும் இப்படிதான் இருப்பாங்களா? சில தேவ விசுவாசிகள் இப்படி தவறு பண்ணிட்டாங்கன்னா எல்லா விசுவாசிகளும் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து கன்க்ளூஷன் பண்றதுதான் ஒரு பெரிய தவறு. அப்போ இங்க யாக்கோபு எப்படி ஏசாவை எதிர்கொள்ள அந்த தைரியத்தை பெற்றுக்கொண்டாருன்னா, தேவனோடு இரவு முழுவதும் ஜெபித்ததுனால. யாக்கோபு இப்ப என்ன மனநிலைமையில இருக்கிறாருன்னு அவர் ஸ்டடி பண்ணல, தேவன் கிட்ட போகிறார், நான் எப்படி இந்த ச-, நிலைமையை சமாளிக்க போறேன்னு. அப்போ இங்க நீங்க சபைக்குள்ள பார்க்கிற ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் நீங்க உறவு முறைகளை பேணி காக்க, அந்த தேவன் கொடுத்த இந்த சகோதர சகோதரிங்கிற உறவை உடைக்காமல் இருக்க, ஞானத்தோடு செயல்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுடைய இந்த ஆவிக்குரிய பிரயாணத்துல தேவனை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. தேவ ஆலோசனையின்படி நடந்தாதான் ஏசாவை சமாளித்து கானானுக்குள்ள போக முடியும். God bless you.